Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. இன்றைக்கி சுச்சுவேஷன் பார்த்தா எல்லாருக்குமே இந்த முட்டி வலி மெயினாக வருதுங்க. அதுக்கப்புறம் இடுப்பு வலி, முதுகு வலி, எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வருது. அந்த மாதிரி இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, ஹார்ட் பேஷண்ட்டு எல்லாருமே இந்த கஞ்சியை வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் எடுத்துகிட்டு வாங்க. நல்ல சத்தான கஞ்சி. சிறுதானியமெல்லாம் சேர்றதுனால மெயினாக கருப்பு உளுந்து சேருதுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் ரெண்டு நேரம் வந்து சாப்பிட்றத ஸ்கிப் பண்ணிவிட்டு இது ஒரு நேரம் எடுத்து பாருங்கள், அவ்வளோ ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இதுக்காக நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு ஆள் அளவுக்கு தான் எடுக்கிறேங்க. இதில் நான் குதிரவாளி ரைஸ் சேர்த்துறேன். மெயினாக சிறுதானியம் வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாளாக சேர்த்துனுங்க. இப்போ இதுக்காக நான் வந்து கொஞ்சமாக குதிரவாளி, அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிறது சா இது வரகரிசி எடுக்கிறேங்க. அவன் என்ன சிறுதானியம் உங்களுக்கு வேணுமோ அந்த சிறுதானியம் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இதோட இப்போ ரெண்டு சிறுதானியம் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்லி அரிசி சேர்த்துறேங்க. பார்லி அரிசி நம்ம மேக்ஸிமம் சேர்த்துறதே கிடையாது. இது வந்து என்ன ஒரு சீசன் நம்மளுக்கு வெளியே இருந்தாலுமே இதை நம்ம சேர்த்திட்டோம்னா நம்மளுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் மெயினாக வராதுங்க. நல்லா அந்த தண்ணி எல்லாமே வெளியே போயிடும். தண்ணி தாகம் எடுக்கிறது மெயினாக கம்மியாகும். அவ்வளோ ஒரு நார்ச்சத்து நிறைஞ்சது. இதை வந்து இப்போ நான் ஊற வச்சுருக்கேங்க. இதுக்காக நான் எடுத்திருக்கிறது கேரட்டு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம். இது எல்லாமே மெடிசினல் தான். கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணுமோ இதோட சேர்த்திக்கோங்க. கீரை சேர்த்துனாலும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அதாவது சுகர் பேஷண்ட்டெல்லாம் மார்னிங் டைமே இந்த கஞ்சி எடுக்கலாங்க. இதோட கீரை சேர்த்து எடுக்கலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட் இது. இப்போ கேரட்டை வந்து நான் கேரட் மட்டும் நான் இன்றைக்கி கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் பீன்ஸு, பட்டாணி சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி சேர்க்கலாங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும் டேஸ்ட் வந்து இஞ்சி எல்லாம் போடுறதுனால உங்களுக்கு பார்த்தா அந்த டேஸ்ட் வந்து கஞ்சி மாதிரியே இருக்காதுங்க, ஒரு டிஃபன் ஐட்டம் மாதிரியே தான் இருக்கும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் காரம் சேர்த்த போகிறது இல்லைங்க. லாஸ்ட்டாக பெப்பர் வந்து நான் வந்து சேர்த்திக்க போகிறேன். இதில் வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமும் நல்ல மருத்துவ குணம். அதுக்கப்புறம் பூண்டு எடுத்துருக்கிறேன், ரெண்டு பல் பூண்டு. இப்போ எல்லாமே நான் கட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ இதில் மெயினாக சேர்த்தக்கூடியது என்னென்னா வாழைத்தண்டு. வாழைத்தண்டு வந்து நம்ம பொரியலாவோ இல்லை நம்ம தயிர் பச்சடியாவோ நம்ம ஏதோ ஒரு விதத்தில் சேர்த்துறோம் இல்லையா. நான் வந்து காலையில் இதை மேக்ஸிமம் அரைச்சி அப்படியே நான் வடிகட்டி குடிச்சிருவேங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நார்ச்சத்து வந்து ஃபைபர் வந்து ரொம்ப ரொம்ப வேணும், முக்கியமான ஒன்று. வாரத்தில் ஒரு மூணு நாள் கிடச்சா கூட தண்டு கிடச்சா எடுத்துருங்க. இப்போ நான் வந்து தண்டை வந்து அப்படியே கட் பண்ணிக்க போகிறேன். இவ்வளோ தண்டுமே அப்படியே நான் கட் பண்ணி போட்டுக்க போகிறேன். இந்த சாறு எடுத்து தான் இன்றைக்கி நான் கஞ்சியாக செய்ய போகிறேன். மெயினாக இந்த வெயிட் லாஸ் எல்லாம் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த வந்து ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணி இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு உடம்பு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. நம்மளுக்கு ஒரு வெயிட்டாக இருக்காது, அவ்வளோ நல்லா இருக்கும் நம்மளுக்கு. மெயினாக நம்ம பாடியை வந்து தாங்கக்கூடிய கால் வந்து இவ்வளோ வெயிட் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு மெயினாக அந்த முட்டி வலி வருதுங்க. நம்ம அந்த பாடியோட வெயிட்டை கம்மி பண்ணாவே போதும். இதுக்கு வந்து வாழைத்தண்டு ஜூஸு ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ வாழைத்தண்டை வந்து நான் அரைச்சி எடுத்துட்டேங்க.
வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி வாழைத்தண்டு நீங்கள் ஜூஸாக எடுத்து அப்படியே பச்சையாக குடிச்சிக்கோங்க, எதுவுமே போட வேண்டாம். வேணுங்கிறவங்க இஞ்சி புதினா தழை மட்டும் உப்பு போடாமல் அப்படியே குடிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நான் இந்த சாறு இப்போ எடுத்துட்டேங்க. இப்போ இந்த சாறு தான் நான் விட்டு அந்த கஞ்சியே செய்ய போகிறேன். தண்ணி வந்து தனியாக ஊற்ற போகிறது கிடையாது. இது கொஞ்சம் நீங்கள் தாராளமாக நீங்கள் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் அவ்வளோ பெரிய தண்டு அப்படியே எடுத்துட்டேன். இதை வந்து பெரிய வடிகட்டியில் வடிகட்டுங்க, ரொம்ப சின்ன வடிகட்டியில் வடிகட்ட வேண்டாம். ஏன்னா அந்த சாறு எல்லாமே உள்ளே இறங்கணும். நான் வந்து கொஞ்சமாக பட்டர் மட்டும் ஆட் பண்ணுறேன். ஆயில் வந்து ஆயில் வேணுங்கிறவங்க சேர்த்திக்கோங்க, ஆனால் பட்டர் தான் ரொம்ப நல்லது. இப்போ இதில் சீரகமும் இஞ்சியும் சேர்த்திட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு சேர்த்திக்கிறேன், சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேங்க. இப்போ இதுக்கு லைட்டாக நம்மளுக்கு ஃப்ரை ஆனால் போதும். அதுக்கப்புறமா கேரட்டும் ஒன்றா சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த உப்பும் சேர்த்திக்கலாங்க. இது இந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த பட்டரில் வந்து நல்லா அதாவது காயெல்லாம் கொஞ்சம் அந்த கலர் மாறினா போதுங்க, ரொம்ப நேரம் வேகணுங்கிறது. இப்போ இதுக்கு அந்த நான் எடுத்து வச்ச தண்ணி, இதுக்கு அளவெல்லாம் கிடையாதுங்க, எடுத்து வச்ச தண்ணியை விட்டுட்டேன். இப்போ இதுலேயே கொத்தமல்லி மட்டும் நான் போட்டிருக்கேன், நீங்கள் புதினா இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச அந்த சிறுதானியத்தை அப்படியே கொட்டிட்டேங்க. இப்போ இதை கொட்டிட்டு இதுக்கு தகுந்த உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம அப்படியே குக்கர் லிட்டை போட்டு மூடி வச்சோம்னா ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த உளுத்தம்பருப்புலாம் நல்லா வேகணும். பார்லி அரிசி மெ மெயினாக வந்து நல்லா வேகணுங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். இதில் வந்து அப்படியே எடுத்து நல்லா சுட சுடவே சாப்பிட்லாங்க. இப்போ இந்த அளவு இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் லிக்விடாக கூட பண்ணிக்கலாம் வேணுங்கிறவங்க. இல்லை இந்த உப்புமா பதத்துக்கு வேணுங்கிறவங்க அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்போ இதில் லைட்டாக நான் பெப்பர் மட்டும் க்ரஷ் பண்ணி போட்டுக்க போகிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான வேலை, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. ஒரு தேர்ட்டி ப்ளஸ் ஆனவங்க கண்டிப்பாக அதிலிருந்து நம்ம எல்லாருமே எடுத்துகிட்டு வரலாம். இப்போ சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே எல்லா வியாதியுமே வருதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். அருமையான ஒரு ஒரு ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குற கஞ்சின்னு கூட சொல்லுவேங்க. இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் கண்டிப்பாக.